முப்பத்தி ரெண்டாவது பாடத்தினுடைய ரெண்டாம் பகுதி. அதாவது உணவு தண்ணீர் இன்றி ஜெயமா வாழ்ந்தாலும் எந்த விதமான சோர்வும் அவருக்கு இல்லை. அவர் வயல் வேலை சராசரி ஈடுபடுறாரு. இப்போ மருத்துவர்கள் வந்து பார்க்குறாங்க, சவால் விடுற மாதிரி இருக்குது, சவால் மாதிரி இருக்குது இல்லையா மருத்துவ உலகத்துக்கு. இது ஒன்றுமே இல்லை. என்னதான் அதிசயமாக இருந்தாலும் நடைமுறை வாழ்வுக்கு மாறாக ஏதாவது நடந்தால் நடந்தால் யார்தான் பயப்படாமல் இருப்பார்கள்? அதே செய்யாம ஜெயமா ஜெயம்மாவின் கணவர் ஜெயண்ணாவும் வந்து ஜெயம்மாவுக்கு வந்தது, என்னடா இந்த அம்மா சாப்பிடாம இருக்காங்க தன் மனைவி அப்படின்னு ஒரு கண வரும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அம்மா வந்து மருத்துவ சோதனைக்கு உட்படுறாங்க. மருத்துவர்களுக்கு என்ன தெரியும், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு பார்ப்பாங்க, அது எப்படி இயங்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொன்னாங்கன்னா எல்லாமே தப்பாக போயிருமே. அப்போ உடம்பு அந்த உடம்பு தானாக இயங்குது. Human body is air machine with water is a lubricate and cleaning agent சொன்னவரே ஒரு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக அர்னோல்ட் எக்ரெட் சொன்னார். ஏன்னா இவர் வந்து அந்த ஃபாஸ்டிங் பற்றி ஆராய்ச்சி பண்ணது தான் வந்து வெங்கடேசனுக்கு உதவியாக இருந்தது. அவர் அந்த ஆராய்ச்சி பண்ண காட்டி தான் இந்த ஃபாஸ்டிங், ரேஷனல் ஃபாஸ்டிங், அப்புறம் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், இது, அப்புறம் இது இதெல்லாம் சேர்ந்தது தான். சரியா? இது பற்றி அவரது பக்கத்து வீட்டார் பற்றி கேட்க முடியுமா, அந்த மாதிரி உணவு சாப்பிடாம இருக்கிறாரே. அவரது பக்கத்து வீட்டினர் பலரிடம் கேட்டபோது, நாங்கள் ஜெயம்மாவிடம் பல ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்து வருகிறோம், நாங்கள் ஜெயம்மா ஒன்றாக வாழ்ந்து வருகிறோம், ஆனால் இதுவரை அவர் உணவு சாப்பிடுவதையோ மலநீர் சறுக்கி கொள்வதையோ பார்த்தது கிடையாது என்று கண்கள் விரிய கூறினார். சரியா? நூலாசிரியரின் குறிப்பு நூலாசிரியரின் குறிப்பு திருமதி தெரசா நியூமான் முதல் திருமதி ஜெயம்மா வரை பலர் மிக உயர்ந்த ஆவிகள் தன் உடலை ஆக்கிரமிப்பதால் உணவு தண்ணீரும் விலக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போது நெய்வேலியில் வாழும் ராக்கினி மேரி நெய்வேலியில் வாழும் ராக்கினி மேரி அவர்கள் மேற்படி முறையில் வாழ்கிறார்கள். அவர்களிடம் உள்ள மிக உயர்ந்த ஆவி பல தீய ஆவிகளை வெளியேற்றி நோயாளிகளாகி குணப்படுத்தி குணப்படுத்தியதை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். அது வெங்கடேசன் போய் நேரில் பார்த்துருக்காரு. நல்ல சக்தி உள்ளே ஏறிடுச்சுன்னா, அந்த நம்பிக்கை, அந்த நல்ல சக்தி உள்ளே போயிடுச்சுன்னா உணவு பழக்கத்தில் இருந்த தீய உணவு பழக்கத்தில் விடுதலை அடைந்து அவர்கள் பிறரை குணப்படுத்துகிறதை நம்ம பார்த்துருக்கிறோம் அப்படிங்கிறாரு. வாழ்கிறார்கள். அவர்கள் அவர்களிடம் உள்ள மிக உயர்ந்த ஆவி பல தீய ஆவிகளை வெளியேற்றி நோயாளிகளை குணப்படுத்தியதை நான் நேரில் பார்த்திருக்கிறேன்.
உண்மை இதுதான். இயேசு கிறிஸ்து போன்ற உயர்ந்த ஆவிகள் மனித உடல் ஆக்கிரமிக்கும் போது உணவையும் குடிநீரையும் விலக்கி வைக்க செய்து விடுகின்றன. அது போலவே உணவையும் குடிநீரையும் தக்க பயிற்சியின் மூலம் விலக்கி வைக்கும் யோகிகள் மிக உயர்ந்த ஆவிகள் குடிகொள்கின்றன. மிகுந்த ஆற்றல், எனர்ஜி, அந்த ஃபோட்டான்ஸ்ன்னு சொல்ற முடியாது, லைவ் ஃபோட்டான்ஸ். இந்த லைவ் ஃபோட்டான்ஸ் போய் இப்போ வந்து வெங்கடேசன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் முயற்சி பண்ணியிருக்காரு முயற்சி பண்ணியிருக்காரு அவர் இப்போ அவர் வந்து நம்மளை விட்டு மறைஞ்சிட்டார். அந்த ஃபோட்டான் எங்கே பண்ணோம்னா யார் தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்களோ அதில் போய் ஏறிக்குங்கிறாரு. இதுதான் விஞ்ஞானம். அது யாரோட உடம்புல வேணால் ஏறிக்கலாம். இது எப்போ ஏறு, என்ன ஏறு, யார் ஏறு, எதுவுமே யாருக்கும் தெரியாது. அதான் வந்து மிராக்கிளாக இருக்குது. அதான் மிராக்கிள். அந்த மிராக்கிளாக இருக்கிறதான் இயற்கை. அதை நாம் புரிந்து கொண்டு தான் நான் நாம் அரைகுறை செய்ய முடியும்னா முழு உண்மை என்பது யாருக்குமே தெரியாது. ஆக செய்து பார்க்கின்ற பொழுது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு சான்றுகள் நிறையா இருக்கும் பொழுதுதான் உலகம் ஒத்துக்கொள்ளும். அப்ப ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அவ்வளோதான். ஆகையினால நமக்கு வந்து உண்மை இதுதான். இயேசு கிறிஸ்து போன்ற மிக உயர்ந்த ஆவிகள் மனித உடலை ஆக்கிரமிக்கும் போது உணவையும் குடிநீரையும் விலக்கி வைக்க செய்து விடுகின்றன. அது போலவே உணவையும் குடிநீரையும் தக்க பயிற்சியின் மூலம் விலக்கி வைக்கும் யோகியிடம் மிக உயர்ந்த ஆவிகள் குடிகொள்கின்றன. புறப்பட்டு போகான் புருஷடையோனே இந்த திருமூலரின் வார்த்தை இங்கே நினைவூட்டுகிறேன். நமது சித்தர்கள் நமது சித்தர்கள் நாம் சித்தர்கள் முறையை பின்பற்றுகிறோம். ஆதிசங்கர் நரசிம்ம மூர்த்தியையும், கொல்லிமலை சித்தர்கள் கொல்லிப்பாவையும், சுருளிமலை சித்தர்கள் பூதநாராயணையும் உபயோகப்படுத்தி சாத்தானின் தொந்தரவிலிருந்து தம்மை காத்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாம் இயற்கையை புரிந்து கொண்டு, காற்றை புரிந்து கொண்டு, ஆகாயத்தை பின்பற்றி விண்வெளியை சாட்சியாக வைத்து உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை. ஒருத்தர் ஒரு படத்தை வச்சுட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஒருத்தர் வச்சு விரும்புகின்ற ஒரு படத்தை வச்சுக்கிறது, விரும்புகின்ற ஒரு லிங்கத்தை வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, வச்சுட்டு நம்பிக்கை. ஆனால் அதன்படி நடக்காமல் மனம் போல நடந்துருவாங்க. பெயர் அளவுக்கு தான் அப்படி இருக்குமே தவிர உண்மையான வழி யாருக்கும் தெரியாது. ஆக நாம் காற்றை சாட்சியாக, விண்வெளியை சாட்சியாக, ஆகாயத்தை சாட்சியாக வைத்துக்கொண்டு நாம் இந்த பயிற்சி செய்ய வேண்டியதுதான். ஆக நாம் விண்வெளி சக்தி உள்ளே இறங்குகிற பொழுது இந்த உணவு தேவையா என்று சிந்திச்சுட்டே இருக்கணும்.
விண்வெளி சக்தியில் வாழ்கிறோம், அது நோயற்ற வாழ்வை தருவது, பசி தாகத்தை கட்டுப்பாடு வைத்துக் கொள்கிறது. அன்னப்பாதை சுத்தப்படுத்துறது காய்கறி தேவை, அதுவும் சுத்தமானதுக்கப்புறம் அதுவும் தேவையில்லை. அப்போ ஒவ்வொரு பொருள் சாப்பிடுகின்ற பொழுது இது நமக்கு தேவையில்லை, இதுக்கு நமக்கு தேவையில்லை என்று நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அதுலேருந்து விடுதலை. அதே நேரத்தில் நீரை மருந்தாக அருந்துக்கிட்டே அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சுத்தமாயிட்டே இருக்குது. எப்பொழுதுமே நீங்கள் சுத்தத்திலே இருந்தீங்கன்னா எந்த நோயும் வராது. ஏன்னா சுத்த தேகத்தில் தான் உயிர் வெளியே போகாது, சுத்த தேகத்தில் தான் சிவம் வெளியே போகாது. சிவம் வெளியே போயிடுச்சுன்னா அது சபம்னு சொல்லுவாங்க. சரியா? சாத்தான் மனிதர்களின் எண்ணத்தில் வாழ்கிறான். சாத்தான் எங்கே வாழ்றான்னா மனிதர்களுடைய எண்ணத்தில் தான் இருக்கான். சாத்தான் மனிதன் எண்ணத்தில் தான் வாழ்கிறான். நான் என் ஆயிரக்கணக்கான வாசகர்களின் நல்ல எண்ணத்தை சாத்தானுக்கு எதிராக பயன்படுத்துகிறேன். அப்போ எண்ணம் வலிமையாக இருந்தால் சாத்தான் அங்கே வேலை செய்ய முடியாது. சாத்தானோட எண்ணத்தில் தான், தீய சக்தியோட எண்ணத்தில் தான் இருக்கான், வாழ்கிறான். ஏன்னா அதுக்கு என்ன எடை எதுவுமே கிடையாது. எதிரான கேடயமாக பயன்படுத்துகிறேன். நான் கண்டுபிடித்துள்ள இரண்டு விண்வெளி இயந்திரங்களும் மக்களின் உபயோகத்திற்கு வரும்பொழுது சாத்தான் அழிவு ஆரம்பமாகும். அதாவது இந்த இயற்கை சக்தி அந்த ரெண்டு கருவியில் கண்டுபிடிச்சிருக்காரு, கிராவிட்டி will இந்த சிசிஏ டபிள்யூஜி. இதெல்லாம் வந்து காற்றினுடைய துணை இல்லாமல் மின்சாரம் தயாரித்து விண்வெளி எங்கும் பரவி வாழ வேண்டியது, மனிதகுலம் அழியக்கூடாது என்பதுதான் இயற்கை நோக்கம். ஆக அதை கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ முப்பத்தி ரெண்டாம் பாடம் நிறைவுற்றது.